ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். Share Pazhagu channel subscribe பண்ண அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஸோ நேற்று nifty எக்ஸ்பைரி வந்து வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிருந்த ஷார்ட்ஸில். ஸோ சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா 25,500 லெவல் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ கரெக்டாக வந்து இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம nifty யில் ஓரளவுக்கு ப்ரைஸ் ஆக்ஷனை வச்சு ப்ரெடிக்ட் பண்ண முடியும். பட் இது 100% கரெக்டாக வரும்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம், நேற்று இல்லை போன வாரம் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கணும், அதே மாதிரி சப்போர்ட் எடுத்திருக்கு. ஸோ இப்போ என்னன்னா செகண்ட் கன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து higher highs higher lows form ஆகணும். இப்போ அதுவும் ஃபார்ம் ஆயிருக்கு. இது லோ, இது வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் லோ. அதே மாதிரி இது ஹை. இப்போ இந்த ஹையை பிரேக் அவுட் பண்ணிட்டு தான் மேலே போயிருக்கு. ஸோ ஹையர் ஹைஸும் வந்து ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு nifty யில். ஸோ ஒரு நல்ல அப்பவும் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். அதே மாதிரி எஃப்ஐயோட ஆக்டிவிட்டியும் கொஞ்சம் பாசிட்டிவா இருக்கு. ஸோ எஃப்ஐ செல்லிங் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 803 கோடி தான் இருக்கு. ஸோ இது வந்து மார்க்கெட்டுக்கு ரொம்ப பாசிட்டிவ். ஒரு 2000 3000 கோடி அப்படின்னா தான் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் ஃபேக்டர்ல இருக்கு. டிஐ வந்து வழக்கம் போல பையிங்ல தான் இருக்காங்க, 2188 கோடி. ஸோ nifty வந்து இப்போ பாசிட்டிவ்ல இருக்கு. குளோபல் மார்க்கெட் என்ன இருக்குன்றதை இப்போ பார்க்கலாம். ஸோ குளோபல் மார்க்கெட் வந்து டோஜோன்ஸ் வந்து ஒரு 0.2% வந்து பிளஸ்ல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. S&P 500 Nasdaq இன்னும் வந்து ஓப்பன் ஆகல. யூரோப்பியன் மார்க்கெட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவா தான் இருக்கு. கிஃப்ட் nifty வந்து பார்த்தீங்கன்னா 0.24 வந்து பாசிட்டிவா இருக்கு. ஒரு 62 பாயிண்ட் மேல போயிருக்கு. இது என்ன ரீசன்றதை நம்ம வந்து பார்க்கலாம். ஏசியன் மார்க்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிக்ஸ்டா தான் இருக்கு. ஜப்பான் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 0.14 வந்து மைனஸ்ல இருக்கு. சிங்கப்பூர் மார்க்கெட் வந்து 1% பிளஸ். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ்டா தான் இருக்கு. Taiwan negative, Korea market positive. So இது கொஞ்சம் மிக்ஸ்டா இருக்கு. இப்போ வந்து நமக்கு முக்கியமான நியூஸ் அப்டேட் என்னன்னா, நாளைக்கு எது டிரைவ் பண்ணணும் மார்க்கெட்டை, டெம்பரரி வாலட்டிலிட்டி எது கொடுக்கும் அப்படின்னா இந்த பீகாரோடைய எக்ஸிட் போல்ஸ் தான். ஸோ இது வந்து இப்போ வெளில வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்றது பார்க்கறதுக்கு பதிலாக போல் ஆஃப் போல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆல்ரெடி ஒரு 6-7 பேர் எடுத்திருக்காங்க பார்த்து அதோட ஆவரேஜ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்டிஏக்கு 148 சீட்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து மார்க்கெட்டுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். இதனால ரொம்ப பெரிய ரேலிலாம் கொடுக்காது. ஒரு ஸ்டெபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல இருக்கும். அதனால இது வந்து ஒரு பாசிட்டிவா நம்ம எடுத்துக்கலாமே தவிர இதை வச்சு நம்ம ட்ரேட் பண்ண வேணாம். டெக்னிக்கல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே ரீபவுண்ட் ஆகிற மாதிரி தான் இருக்கு. ஸோ நம்ம அதை வச்சு நம்ம மார்க்கெட்டை பார்ப்போம். Tata motor cv வந்து நாளைக்கு லிஸ்ட் பண்ண போறாங்க. இந்த demerger நம்ம ஆல்ரெடி லாஸ்ட் மந்த் பார்த்தோம். இப்போ டாடா மோட்டார்ஸோடைய cv, அதாவது கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா listing date அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க 12th November அப்படின்னு சொல்லிட்டு. நார்மல் பிரைஸ் டிஸ்கவரி அவங்க சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா 260 ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. என்ன ரீசன்னா 660 ரூபா டிமெர்ஜருக்கு முன்னாள் க்ளோசிங் பிரைஸ். ஸோ 400 ரூபாயில வந்து பேசஞ்சர் வெஹிக்கிள் வந்து லிஸ்ட் ஆயிருக்கு. ஸோ கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு 260 ரூபாய் அப்படின்ற மாதிரி ப்ரீஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ Analyst என்ன வேல்யூவேஷன் கொடுத்துருக்காங்க டாடா மோட்டார்ஸ்க்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஐசிஐசிஐ செக்யூரிட்டிஸ்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த cv business ஒரு 300 ரூபாய் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு Analyst, அதாவது எஸ்பிஐ செக்யூரிட்டிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா 320ல இருந்து 470 வரைக்கும் இது வந்து ஃபேர் வேல்யூன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க.
அடுத்தது நோமுரா வந்து பார்த்தீங்கன்னா 367ன்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. இவங்க பேசஞ்சர் வெஹிக்கிள் 367 கொடுத்துருந்தாங்க, 400க்கு ஓப்பன் ஆச்சு. கமர்ஷியல் வெஹிக்கிள் 365ன்னு கொடுத்துருக்காங்க. எந்த பிரைஸ்ல ஓப்பன் ஆகுதுன்றதை பார்க்கலாம். நாமினல் பிரைஸா 260 சொல்லியிருந்தாங்க டிமெர்ஜருக்கு முன்னாடி. ஸோ இதுக்கு மேல இது ஓப்பன் ஆகுது அப்படின்னா ஒரு 30% கிட்ட வந்து ப்ரீமியம்ல ட்ரேட் ஆகுதுன்ற மாதிரி மீனிங். ஸோ நாளைக்கு எப்படி இருக்குன்றதை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இன்னொரு ஆஸ்பெக்ட்ல வந்து பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த ஐவேக்கோன்ற கம்பெனியை வந்து அவங்க அக்வயர் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்ததுன்னா Tata motor CV growth வந்து ரொம்ப பெருசா இருக்குன்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. ஸோ இது 75,000 crore ரெவன்யூல இருந்து 2 lakh crore வரைக்கும் போறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஏன்னா இந்த ஐவேக்கோன்ற கம்பெனி யூரோப் அமெரிக்கன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் ரெவன்யூ கொடுத்துருக்க ஒரு கம்பெனி. ஸோ இது வெயிட் பண்ணி பார்க்கணும். இந்த அக்விசிஷன் இன்னும் முடியல. ஸோ நெக்ஸ்ட் இயர்ல இது நடக்குன்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கலாம். இது நடந்தது அப்படின்னா டாடா மோட்டார்ஸ்க்கு ஒரு பாசிட்டிவான இன்ஃபர்மேஷனா இருக்கும். ஸோ டாடா மோட்டார் ஷேர் வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த இன்ஃபர்மேஷனை நீங்க வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வியூவர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாரு, மர்கன்ஸ் ஃபார்மாவும் indiamart அனலைஸ் பண்ண சொல்லி. நான் பேசிக்கான ஒரு விஷயங்களை மட்டும் சொல்றேன், பட் இதை வச்சு நீங்க டிசிஷன் எடுக்க வேணாம். இது வந்து எந்த ஒரு ரெக்கமெண்டேஷனும் கிடையாது. ஸோ இது வந்து என்னுடைய அனாலிசிஸ். நீங்க வந்து உங்களுடைய பேராமீட்டர் எது இதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் செக் பண்ணி பார்த்து டிசிஷன்ஸ் எடுங்க. இதோட மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா 8700 கோடி. இது வந்து ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி. பிஇ வந்து 25ல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இது வந்து ஒரு டீசென்டான பிஇ தான். அதே மாதிரி கரண்ட் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 194ல இருக்கு. லோ வந்து 162, 52 வீக் லோ. அதே மாதிரி ஹை வந்து பார்த்தீங்கன்னா 359 ஆல் டைம் ஹை இதுதான். ஸோ இப்போ இந்த பிரைஸ்ல வந்து நம்ம முக்கியமான பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஸோ டெட் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கு ஓகே 0.13 தான் இருக்கு. இது வந்து பாசிட்டிவான ஃபேக்டரு. அதே மாதிரி இதனுடைய பியர் கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து டாக்டர் ரெட்டி இருக்கு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு லோயஸ்டா இருக்கு இந்த 8 டாப் 8 கம்பெனிஸ்ல மார்க்கெட் கேப் படி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 25ன்றது ஒரு டீசென்டான ஒரு பிஇ தான். இதனுடைய மீடியன் வந்து பார்த்தீங்கன்னா 32, இதுதான் வந்து இண்டஸ்ட்ரி ஆவரேஜ். ஸோ அதை விட இது வந்து கம்மியாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது ஒரு நல்ல பாசிட்டிவான ஆஸ்பெக்ட். அதே மாதிரி க்ரோத்தும் வந்து இது நல்லா தான் கொடுத்துட்டு இருக்கு. இப்போ நான் இயர் ஆன் இயர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ 2014 to 25 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான க்ரோத் வந்து ரெவன்யூல இருக்கு. அதே மாதிரி ப்ராஃபிட்டும் டீசென்டான ப்ராஃபிட் தான் கொடுத்துருக்கு. 74 கோடியில இருந்து இப்போ வந்து 383 கோடி வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. So top line bottom line ரெண்டுமே வந்து ஓகே தான். டெட்டும் ஓகே, பியும் நல்லா தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கேஷ் ஃப்ளோ வந்து பாசிட்டிவ் கேஷ் ஃப்ளோல தான் இருக்காங்க. ஸோ அதுவும் எந்த ஒரு நெகட்டிவ் இல்லை. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா ஸ்லைட்டா கம்மியாயிருக்கு. ஒரு இயர்லி நான் வச்சு காட்டுறேன். ஸோ 2017ல 48 இருக்காங்க, இப்போ 43 வந்திருக்காங்க. ஒரு 5% கிட்ட கம்மியா இருக்கு. பட் எஃப்ஐடி ஹோல்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 9%ல இருந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா 21% வரைக்கும் வந்திருக்கு. ஸோ இது வந்து பாசிட்டிவான விஷயம். ஸோ இப்போ நம்ம வந்து டெக்னிக்கல்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பாட்டம் வந்து இப்போதான் கொஞ்சம் ரேஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஃபண்டமெண்டலி கம்பெனி வந்து ஓகே தான். டெக்னிக்கல்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம் சப்போர்ட்லேருந்து மேலே ரைஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. டெக்னிக்கல்ஸ் ஃபண்டமெண்டல்ஸ் ரெண்டுமே ஓகேவா தான் இருக்கு மர்கன்ஸ் ஃபார்மாக்கு. ஸோ முக்கியமான விஷயம் என்னன்னா இதனுடைய அலோகேஷன். நீங்க எப்படி அலோகேட் பண்றீங்கன்றதை பொறுத்து தான் உங்க போர்ட்ஃபோலியோ பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஸோ மொத்தமா நீங்க ஸ்மால் கேப் கொடுத்தீங்கன்னா பெரிய ரிஸ்கா இருக்கும். இது வந்து ஃபார்மா செக்டார்ல வருது அப்படின்னா ஃபார்மா செக்டாருக்கு வெயிட்டேஜ் வந்து ஒரு 10% மேல இல்லாம இருந்தா பெட்டரா இருக்கும். அந்த 10%ல மர்கன்ஸ் ஃபார்மாக்கு ஒரு 5% நீங்க வந்து அலோகேட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு பெட்டர் அலோகேஷனா இருக்கும். இது வந்து எந்த ஒரு ரெக்கமெண்டேஷனும் இல்லை, இந்த மாதிரி தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணமே தவிர marksans pharma நல்லா இருக்கு, ஃபண்டமெண்டல் டெக்னிக்கல் ரெண்டுமே ஓகே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து மொத்தமா அதில் போயிடக்கூடாது. இதுதான் நான் வந்து சொல்ல வந்த விஷயம். ஸோ உங்களுடைய அனாலிசிஸை பண்ணிட்டு நீங்க டிசிஷன் எடுங்க. நான் வந்து இந்த மர்கன்ஸ் ஃபார்மாக்கு ஒரு 4லேருந்து 5% அலோகேஷன்ஸ் கொடுப்பேன். ஸோ அதுதான் வந்து ஒரு டைவர்சிஃபை போர்ட்ஃபோலியோக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிளா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ மற்ற வியூவர்ஸ் இதை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுடைய ஐடியாஸையும் நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ இந்த ஐடியாஸ்லாம் வச்சுட்டு அவங்க டிசிஷன் எடுக்கிறவங்க அவங்க எடுத்துப்பாங்க. ஸோ என்னுடைய வியூ நான் சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் வந்து indiamart பார்க்கலாம். ஸோ indiamart வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கேப் 14,000 கோடி இருக்க கம்பெனி. இதுவும் ஸ்மால் கேப்ல தான் வரும். இதனுடைய பிஇ வந்து டீசெண்டாக தான் இருக்கு, 27 அப்படின்னு இருக்கு. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய க்ரோத்தும் லாஸ்ட் 10 இயர்ஸ் 176 கோடியிலேருந்து இப்போ 1300 கோடி வரைக்கும் வந்திருக்காங்க. டாப் லைனும் நல்லா இருக்கு, பாட்டம் லைன் அதே மாதிரி கன்சிஸ்டன்டா இப்போ ப்ராஃபிட் கொடுத்துட்டு இருக்காங்க ஒரு 5 வருஷமா. இதுக்கு முன்னாடி ஒரு 4 வருஷம் 15லேருந்து 18 வரைக்கும் ப்ராஃபிட் இல்லை. பட் இப்போ வந்து கன்சிஸ்டன்டான ப்ராஃபிட் கொடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கு கண்டினியூஸா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம். அடுத்தது ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் நம்ம வந்துடலாம். Cash flow positive cash flow தான். டெட்டும் இதுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். நான் ஆல்ரெடி செக் பண்ணேன், சொல்ல மறந்துட்டேன். ஸோ இந்த கம்பெனிக்கு டெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 0.01. ஸோ கம்பெனிக்கு கடனும் கிடையாது, ரெவன்யூவும் வருது, ப்ராஃபிட்டும் நல்லா கொடுத்துட்டு இருக்காங்க. ப்ரமோட்டர் ஹோல்டிங்கை வந்து பார்த்தீங்கன்னா இயர்லியில் வச்சு காமிக்கிறேன். ஸோ 2020 52லேருந்து இப்போ ஒரு 49, ஒரு 3% கிட்ட கம்மியாக இருக்கு. பட் எஃப்ஐடி ஹோல்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 15%ல இருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 33% ஆயிருக்கு. ஸோ டபுள் the time ஆயிருக்கு எஃப்ஐடி ஹோல்டிங். ஸோ இன்ஸ்டியூஷன் வாங்குறாங்க. ஸோ கம்பெனி வந்து இது ஓகே தான். அகைன் இதுக்கும் நீங்க என்ன பண்ணணும்னா இது எந்த செக்டார்ல வருதுன்றதை பாருங்க. அந்த செக்டாருக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து டைவர்சிஃபை பண்ணணும். இது வந்து இப்போ கன்சியூமர் சர்வீஸ் வருது பார்த்தீங்களா. ஸோ இந்த செக்டாருக்கு நீங்க வந்து எவ்வளோ அலோகேட் பண்றீங்க, நான் இதனுடைய டெக்னிக்கல்ஸும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ இந்த டெக்னிக்கல்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பாட்டம் வந்து ரைஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ பிரேக் அவுட் ஆச்சுன்னா ஒரு பெரிய அப்பவும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அகைன் நான் சொல்ல வர பாயிண்ட் அலோகேஷன். ஸோ அலோகேஷன் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு 4 to 5% மேலே கொடுக்காம இருக்கிறது பெட்டரா இருக்கிறது என்னுடைய ஒப்பீனியன். ஸோ நான் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி marksans pharma சொன்னோமோ அதே மாதிரி 3 to ஒரு 4 to 5% வந்து நம்ம அலோகேஷன் கொடுக்கலாமே தவிர நிறைய இதில் போகிறது வந்து எனக்கு நான் ரிஸ்க்காக பார்க்குறேன். ஏன்னா இதுவும் ஸ்மால் கேப் கம்பெனி. ஸோ என்னுடைய போர்ட்ஃபோலியோவில் ஸ்மால் கேப்புக்குன்னு ஒரு பர்சன்டேஜ் வச்சிருக்கேன். ஸோ இதுக்கு நான் வந்து ஒரு 4% இல்லை 3% அந்த மாதிரி தான் அலோகேட் பண்ணுவேன். ஸோ நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்றதை கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இதுதான் என்னுடைய வியூ இந்தியா மார்ட்டுக்கும் மர்க்கன்ஸ் ஃபார்மாக்கும். ஸோ உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து தெரியப்படுத்துங்க. நான் டவுட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.